பேதியில் போவா சம்டி தள்ளிட்டாலே.
அதெல்லாம் விடுடி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தி குடி வந்திருக்காடி, என்ன மினுக்கு மினுக்குறா? ஏக்கா உங்களை விடவா மினுக்குறா? கண்டியாக்கும் நான் மினுக்கிட்டு இருக்கிறத.
உனக்கே ஒரு டஃப் கொடுக்குறான்னா அவள்கிட்ட பார்த்து இருந்துக்க.
என் ஏரியாவில் என்ன மிஞ்சி யாரும் வர முடியாது. ஆமாக்கா, நீ என்னையவே பேச விட மாட்ட, புதுசாக வந்தவளை பேச விட்டுருவியா என்ன?
நாம் இங்கே கதை பேசி நேரத்தை போக்கிட்டு இருக்கோம். அங்கே ராணியக்கா கொரட்டை விட்டு தூங்கியாச்சு பாருமா.
நம்ம மீட்டிங் போடுறதே மாதத்தில் ஒரு நாளாக ரெண்டு நாளாக தான். இன்றைக்கி இப்படி தூங்குறாங்க. எப்படி தான் படுத்தோன்னே உறங்குறாங்களோ தெரிலம்மா. நம்மளாம் படுத்தா உறக்கமே வர மாட்டேங்க.
நல்லவங்களுக்கு தான் படுத்தோடனே உறக்கம் வரும். நாலு குடும்பத்துக்கு எடுக்கிறவங்களுக்கு எப்படி படுத்தோடனே உறக்கம் வரும்? அடுத்து யார் குடும்பத்துக்கு எடுக்கணும்ல யோசிச்சுட்டு இருப்பா.
நெட்டு அடக்கி வாசி என்ன?
என்னங்கம்மா நல்ல தூக்கம் போல், தலகாணி இது எடுத்துகிட்டு வரட்டுமா?
உங்களுக்கு ஏன்னா சிரமம்? நாலுலேருந்து நாங்களே எடுத்துட்டு வந்துடுறோம்.
ம் ரொம்ப சௌரியம். ஒரு பேச்சுக்கு சொன்னால் ரொம்ப எகத்தாளம் தான் உங்களுக்கு.
சும்மா இரு நெட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அவள் அப்படி தான் விளையாட்டுக்கு பேசுவா, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க.
எம்மா பட்டத்து ராணிங்களா, இந்தாங்க அட்டை.
குடுடா சொட்டை.
நாளையிலேருந்து நேரத்தில் வர பாருங்க.
ம் ம் பார்க்குறோம். என்ன வாசு, கிளம்பலாமா?
ஏட்டி போகிற வழியில் கொஞ்சம் விரவு பொறுக்கிட்டு போண்டி.
ஆட்டுக்கா கெட்டி வாசு தலையில் கட்டி விட்டுருவோம்.
ஏன் உன் தலை ஃப்ரீயாக தானே இருக்கு, அங்கே கட்டிக்க. ஏம்மா சண்டை போடாதங்கம்மா, வாங்கம்மா போவோம். ஏட்டி நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். போகிற வழியில் நாராயண தோட்டத்தில் நாவப்பழம் மரம் இருக்குது, அங்கே போய் பழம் பறிச்சுட்டு போவோமா?
ரமா, உனக்கு எங்கேயும் போகணுமா? போகிறதா இருந்தால் சொல்லு, ஒரு ஊரா சுற்றிட்டு நைட்டு வீட்டுக்கு போவோம்.
எனக்கு ஒன்றும் இல்லை நெட்டு, எனக்கு நாவப்பழம் கிடச்சா போதும். ஏட்டி வண்டியிலே வந்திருக்கலாம்லடி, எதுக்கடி நடக்க விட்டு கூட்டு வர?
எல்லாம் காரணமாக தான். வாங்க.
ஏய் எவ்வளோ பெரிய மரம், பழத்தை பார்த்தா நாக்கில் எச்சி ஊறுது.
வாயை ரொம்ப பொழக்காத, காக்கா வாயில் எச்சம் பேர போகுது. அம்மா சேரெல்லாம் கிடக்கு, தோட்டத்தில் ஆள் இருப்பாங்க போலயே. இவளுகளை வேற பழம் பறிக்க கூப்பிட்டு வந்துட்டேன். ராணி அக்காவால் ஓடக்கூட முடியாத. சரி பறிப்போம், இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா நாராயண தோட்டத்துக்கு. ரமா, நீ அந்த சேர்கிட்ட போய் நின்னுக்கா. யாராவது வந்தாங்கன்னா குக்கூன்னு ஒரு சத்தம் கொடு, நாங்கள் அலர்ட் ஆயிடுறோம்.
எதுக்கு நெட்டு குக்குன்னு சொல்லணும்? இது தெரிஞ்சவங்க தோட்டம் இல்லையா?
யாருக்கு தெரியும்?
அப்போ வாசு அக்கா சொன்னாங்களே நாராயணன் தோட்டம்னு. ஏட்டி ஊரில் இந்த வழியாக போகிறான் வரவன் சொல்லுவான் நாராயண வீட்டு தோட்டம்னு, அதை வச்சு சொன்னேன்.
இப்போ நாராயணா உனக்கு யாருன்னு தெரியாது.
தெரியாது நெட்டு, சீக்கிரம் நாவப்பழத்தை பறி.
அப்போ எவன் வந்து அடித்தாலும் முதல் அடி நீ தான் வாங்கிக்கிற.
எதுக்கு? எல்லாருமே தானே நாவப்பழம் சாப்பிட்றோம், அப்போ எல்லாரும் தானே அடி வாங்கணும். ஏட்டி சீக்கிரம் பறிங்கடி, வீட்டுக்கு போவோம்.
ரமா நீ போ, நான் மேலே போக போகிறேன்.
ஏட்டி பார்த்து ஏறுடி, மேலகளை உளுந்து தொலைச்சிடாத, இருக்கிறது நாலு எலும்பு தான்.
நாலு எலும்புன்னு ஊருக்கே தெரியும், ஓரமா நில்லு.
ஏக்கோ பறிச்சு போடுறேன், பிறக்கி விடுங்க.
குக்கு. ஏட்டி நெட்டு ஆள் வராங்க போல, மடமடன்னு கீழே இறங்கு.
இருட்டி கொஞ்சம் பழம் பறிச்சுக்கிறேன்.
ஐயையோ நெட்டு வந்துட்டா, நீ சீக்கிரம் வந்துடு, நாங்க போய்கிட்டு இருக்கோம்.
வாசு ஏன் இப்படி நான் கீழே இறங்கிக்கிறேன். வாசு வாசு வச்சுட்டாளே ஆப்பு. நாவப்பழம் பறிக்க வந்ததுக்கு விட்டுட்டு சிட்டா பறந்துட்டாளுங்கம்மா. ஐயோ வந்துட்டாரே, மேலேயே இருப்போம்.
எங்கே சத்தம் கேட்டுச்சு? ஒரு ஆளையும் காணல. மரத்துக்கு அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
முருகா உன் பிள்ளைய காப்பாத்திடு.
யாரா அவன் மேலே விழுந்தது? ஏன் ஆத்தி என்ன நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கா?